கனடாவில் work permitகளை பெறுவதற்கான நடைமுறைகள் கடுமையாக்கப்பட்டு வருகின்றன. வீட்டு வாடகை மற்றும் பொது சேவைகள் மீது ஏற்படும் அழுத்தங்களை குறைப்பதற்காகவே விதிகள் கடுமையாக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடுகளுக்கான செயலாக்க நேரம் ஏறக்குறைய 3 மடங்காக அதிகரித்துள்ள நிலையில் work permitகள் நிராகரிக்கப்படும் அளவும் அதிகரித்துள்ளது. அதாவது 58 வணிக நாட்களாக இருந்த செயலாக்க நேரம் மார்ச் 2025 165 நாட்களாக அதிகரித்துள்ளது. இதனால் கனடாவில் வசிக்கும் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் நிச்சயமற்ற நிலையை எதிர்கொள்கிறார்கள். அத்துடன் அவர்கள் கனடாவில் நிரந்தர குடியுரிமையை பெறுவதற்கான வழியும் கடினமாக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர்கள் work permitகளை புதுப்பித்தலும் கடுமையான சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். சிலர் அதனை பெரும் தாமதத்திற்கு பின்னரே புதுப்பிக்கின்றனர். எவ்வாறாயினும் பணி அனுமதி புதுப்பித்தலுக்கு விண்ணப்பித்த 60 நாட்களுக்குள் சந்தை தாக்க மதிப்பீட்டை பெற்றால் அவர்கள் தொடர்ந்து வேலை செய்ய அனுமதிக்கப்படுவர். இந்த நிலையில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி குடியேற்றத்தை தற்காலிகமாக மட்டுப்படுத்துவதாக உறுதியளித்துள்ளார். இதுபோன்ற கொள்கை மாற்றங்களால் கனடாவில் தற்போது குடியேற்றம் ஒரு முக்கிய பிரச்சனையாக மாறியுள்ளது.